ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் சுபி ஃப்ரெடி, உங்க இன்ஜினியர், சென்னையிலிருந்து பேசுறேன், SPVA infrastructure. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்கலாம்னா வந்து, அதாவது நம்ம ஒரு கான்கிரீட் போடும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஷேப்பு இல்ல வந்து ஒரு ரெக்டாங்குலர் சைஸ் இந்த மாதிரி வந்து குவான்டிட்டி வந்து பாத்தீங்கன்னா எடுக்கிற வந்து லென்த் பிரெத் டெப்த் வந்து போட்டு ஈஸியா நம்ம எடுத்துடலாம். அதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்க்குலர் டைப் காலமா இருக்கட்டும், இல்ல Pile ஃபவுண்டேஷனா இருக்கட்டும். எக்ஸாம்பிள் வந்து சர்க்குலர் டைப்ல வந்து நமக்கு வந்து போடக்கூடிய வந்து Pile ஃபவுண்டேஷன் போடுவோம், சர்க்குலர் காலம் கூட போடுவோம். சோ அந்த சர்க்குலர் காலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இல்ல பைலா இருக்கட்டும் காலமா இருக்கட்டும், அதுக்கு வந்து குவான்டிட்டி வந்து நமக்கு வந்து அக்யூரேட்டா வந்து எப்படி எடுக்கிறது. சோ இப்போ எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 மீட்டர் Pile போடுறோம், இல்ல ஒரு 15 மீட்டர் Pile டெப்த் போடுறோம். அந்த பைலோட டயா பிளஸ் அதோட டெப்த் வச்சுட்டு பாத்தீங்கன்னா எப்படி வந்து அந்த கான்கிரீட்டோட குவான்டிட்டி வந்து அக்யூரேசியா நம்ம வந்து எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி அதை பத்தி வந்து இன்னைக்கு இந்த வீடியோல கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்போ அந்த கான்கிரீட் போடும்போது ஒரு சர்க்குலர் டயா, அந்த சர்க்குலர் டயா வந்து காலமா இருக்கட்டும் இல்ல ஒரு Pile ஃபவுண்டேஷனா இருக்கட்டும், அதுக்கு வந்து Concrete Qty வந்து நம்ம துல்லியமா எப்படி எடுக்கிறது, எவ்வளவு குவான்டிட்டி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகுது அப்படிங்கறத வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது வந்து நம்ம இப்ப பார்ப்போம். இப்ப எக்ஸாம்பிள் வந்து circular pile or circular column concrete நான் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு Pile ஃபவுண்டேஷன் நம்ம எடுத்துருவோம். அந்த Pile ஃபவுண்டேஷன் டயா வந்து பாத்தீங்கன்னா 0.6, அதாவது 0.6 மீட்டர். டெப்த் வந்து பாத்தீங்கன்னா 20 மீட்டர். அந்த பைலோட டெப்த் வந்து பாத்தீங்கன்னா 20 மீட்டர் எடுத்துருக்கோம். அதோட டயா வந்து பாத்தீங்கன்னா 0.6 மீட்டர்னு சொல்லி வந்து நமக்கு வந்து எடுத்துக்கலாம். ஸோ டயா Pile 0.6 இதா இருக்குல்ல, 0.6. அப்புறம் வந்து depth of pile வந்து 20 மீட்டர் அது போட்டிருக்கோம். இதுதான் வந்து டேட்டா. இந்த டேட்டா வச்சுட்டு வந்து நமக்கு வந்து எப்படி வந்து அந்த கான்கிரீட்டோட குவான்டிட்டி வந்து நம்ம அரைவ் பண்றதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த பைலோட ஏரியாவை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து வால்யூம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அதோட ஏரியாவை கண்டுபிடிக்கணும். ஏரியா கண்டுபிடிக்கிற ஏரியா Pile அதோட ஃபார்முலா வந்து ரெண்டு டைப்ல போடலாம். ஒன்னு வந்து pi d square by 4, அப்புறம் வந்து இல்லை அல்லது பை ஆர் ஸ்கொயர். இது நான் சொல்றது பைலோட ஏரியா, வால்யூம் கிடையாது, ஏரியா வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்ப ஏரியா Pile வந்து pi d square by 4 அல்லது பை ஆர் ஸ்கொயர். ஓகேவா? இதுதான் ஃபார்முலா. ஸோ பையோட வேல்யூ வந்து 3.14. இந்த டியோட வேல்யூ எவ்வளவு? பாயிண்ட் டி டயா எவ்வளவு? 0.6. அப்ப 0.6 ஸ்கொயர் டிவைடட் பை 4. அப்புறம் இது பை ஆர் ஸ்கொயர்ல அப்ளை பண்ணும்போது பையோட வேல்யூ 3.14. அப்புறம் அந்த ஆரோட வேல்யூ வந்து எவ்வளவு? அதாவது டயார பாதி தான் வந்து அதை வந்து ரேடியஸ் சொல்லுவோம். டயா எவ்வளவு? 0.6. டயா வந்து 0.6, ஆர் வந்து பாத்தீங்கன்னா அதோட பாதி, அப்போ வந்து 0.3. ஸோ அப்போ ஆரோட வேல்யூ வந்து 0.3 square. So 3.14 into 0.6 square divide by 4 போடும்போது வந்து பாத்தீங்கன்னா 0.2826 கிடைக்குது. அப்புறம் வந்து 3.14 into 0.3 square வந்து போடும்போது வந்து பாத்தீங்கன்னா 0.2826 கிடைக்குது. ஸோ இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணாலும் சேம் வேல்யூ தான் வருது, இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணாலும் சேம் வேல்யூ தான் வருது. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? பைலோட ஏரியா தான் கண்டுபிடிச்சிருக்கிறோம். நமக்கு தேவையானது பைலோட வந்து வால்யூம் ஆஃப் கான்கிரீட் எவ்வளவுன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்.
அப்போ வந்து இப்போ வந்து நம்ம ரெண்டு ஃபார்முலா வந்து சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்தாச்சு. ரெண்டுமே வந்து pi d square by 4 வந்து கரெக்டா தான் வருது, பை ஆர் ஸ்கொயர்ல வந்து அப்ளை பண்ணும்போது கரெக்டா வருது. இதுல ஒரே ஒரு டிஃபரெண்ட் என்ன வந்து பாத்தீங்கன்னா pi d square by 4 வந்து பாத்தீங்கன்னா டயாங்கிற வந்து ஃபுல் சுற்றளவு, அது நல்லா புரிஞ்சு, ஃபுல் சுற்றளவு தான் டயா. அது வந்து டில வந்து நம்ம டயால போடுவோம். பை ஆர் ஸ்கொயருங்கிற வந்து பாத்தீங்கன்னா டயால பாதி வந்து தான் வந்து அந்த ஆர், அதாவது ஆறுங்கிறது ரேடியஸ், அதாவது அந்த ரேடியஸ்ங்கிறது டயால பாதி தான் வந்து ரேடியஸ் 0.3. ஓகேவா? இது ரெண்டு ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது ஏரியா வந்து 0.2826, 0.2826 ரெண்டுமே வந்து கரெக்டான வேல்யூ தான் நமக்கு கிடைக்குது. ஓகே, இப்போ வந்து வால்யூம் ஆஃப் கான்கிரீட் வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது என்ன பண்ண வந்து அதோட டோட்டல் டெப்த் வந்து 20 மீட்டர், டோட்டல் அதாவது டயா வந்து 6.6 மீட்டர், டெப்த் ஆஃப் பைல் வந்து 20 மீட்டர். அப்ப 20 மீட்டர் என்ன பண்ணா வந்து volume of concrete depth of pile into area of pile. அது டெப்த் ஆஃப் பைல் எவ்வளவு? 20 மீட்டர். ஓகேவா, தெரியுதா? டெப்த் ஆஃப் பைல் வந்து 20 மீட்டர். அப்புறம் வந்து ஏரியா பைல் எவ்வளவு வந்து ஏரியா பைல் வந்து 0.2826, 0.2826. இந்த இது ரெண்டு மல்டிப்ளை பண்ணும்போது 5.65 m cube, 5.65 m cube. இதுதான் வந்து நமக்கு வந்து சர்க்குலர் காலமா இருக்கட்டும், சர்க்குலர் பைலா இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்து நமக்கு வந்து கான்கிரீட்டோட குவான்டிட்டி, அதாவது வால்யூமெட்ரி கண்டுபிடிக்கிற அந்த ஃபார்முலா வந்து இதுல தான் சப்ஸ்டியூட் பண்ணி வந்து நமக்கு அக்யூரேட்டா அந்த வேல்யூ வந்து நம்ம வந்து கிடைக்கும். இதை வந்து டைரக்டான ஃபார்முலா எப்படி பார்க்கலாம் வந்து பாத்தீங்கன்னா pi d square by 4 into height அல்லது pi r square into height, pi r square into height, pi d square by into height. First நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? வால்யூம் கண்டுபிடி, சாரி ஏரியா கண்டுபிடிக்கிறோம். ஏரியா இன்டு டெப்த், டெப்த் எவ்வளவு? 20 மீட்டர். அதுதான் வந்து இந்த சர்க்குலர் பைலு இல்ல சர்க்குலர் காலம், இதுக்கு வந்து உண்டான வந்து வால்யூமை கண்டுபிடிக்கிறோம்டா மெத்தட் இதுதான். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் தகவலாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். மேலும் இதே மாதிரி வந்து பயனுள்ள தகவல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோல வந்து நம்ம வந்து SPVA ஹோம்ஸ்ங்கிற சேனலை வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை வந்து ஆளுங்கிற ப்ரெஸ் பண்ணி வைங்க. நான் மேலும் போடக்கூடிய வீடியோ வந்து ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷன் பேனல் வரும். SPVA infrastructure and உங்க இன்ஜினியர் சுகுல் ரெட்டி. நன்றி, வணக்கம். Thank you.